அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே இது ஹஜ்ஜிக்குரிய காலம் முழு உலக முஸ்லிம்களும் அல்லாஹுவால் விதியாக்கப்பட்ட ஐம்பெரும் கடமைகளில் இறுதி கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கான தயாரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு காலம் விதியாக்கப்பட்டிருக்கின்ற ஐம்பெரும் கடமைகள் சில கடமைகளை நாம் பார்க்கிறோம் அது உடலோடு சம்பந்தப்படுகிறது சில கடமைகளை நாம் பார்க்கிறோம் அது பணத்தோடு சம்பந்தப்படுகிறது ஜக்காத்து எடுத்துக்கொண்டால் புத்தி பேதலித்தவனாக இருந்தாலும் அவருடைய சொந்தத்திலே ஜகாத்துக்குரிய நிசோபை அடைந்து விட்டால் பணத்திலிருந்து ஜக்காத்து கொடுத்தே ஆக வேண்டும் இந்த ஜக்காத்து பணத்தோடு மாத்திரம் சம்பந்தப்படுகிறது இன்னும் சில கடமைகள் தொழுகை உடனிலே எந்த உறுப்பும் செயல்படாமல் இஸ்தம்பித்து போயிருக்கிறது அவனுக்கு சிந்தனா சக்தி மாத்திரம் மூளையும் கல்பும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றாலும் கூட அந்த கல்வால் சரி அவன் தொழுதே ஆக வேண்டும் அது உடம்போடு சம்பந்தப்பட்டிருக்கிறது இந்த ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் உடலும் சம்பந்தப்படும் பணமும் சம்பந்தப்படும் கண்ணியமான கனவான்களை அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே இது ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடத்தில் விதியாக்கப்பட்ட ஒரு முக்கியமான கடமை எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய இறுதி காலத்திலே கடைசி பத்தாவது ஹிஜ்ரி தான் இந்த ஹஜ்ஜத்துள் விதா என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய முதலும் இறுதியுமான அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றி இருக்கிறார்கள் மிக முக்கியமான ஒரு கடமை நான் நினைக்கிறேன் ப்ரானில் கூட சூரத்துல் ஹஜ்ஜி என்ற ஒரு சூறாவையே எல்லாம் சுஹான கோ காலா ஹஜ்ஜுடைய பேர் சொல்லி இறக்கி இருக்கிறான் என்றால் அந்த ஹஜ்ஜுடைய முக்கியத்துவம் எம்மாத்திரம் என்பது இதிலிருந்து எங்களுக்கு தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம் ஹஜ்ஜை பற்றிய குருவான் அல்லாஹ் சுஹானஹோ தாலாவுடைய கலாம் நிறைய பேசுகிறது அதுல திரசூலுவாக செல்லவாகும் அனைவரும் செல்லும் அவர்கள் ஹஜ்ஜி சம்பந்தமாக அந்த இறுதி ஹஜ்ஜிலே அதிகமான உபதேசங்களை ஹஜ்ஜி சம்பந்தமான விடயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார் கண்ணியமான கனவான்கள் என்பார் இஸ்லாமிய சகோதரர்களே ஓதி காண்பிக்கப்பட்ட அல் குருவான் வசனத்தில் கூட அல்லாஹ் சுஹானஹோ தாலா இன் அவ்வளவு பைத்தின் ஓதி அலின் மனிதர்கள் வணங்குவதற்காக வேண்டி இந்த உலகத்திலே உருவாக்கப்பட்ட முதல் ஆலயம் அமைந்திருக்கின்ற அந்த அந்த இருக்கின்ற இடத்திலே அல்லாவால் உருவாக்கப்பட்ட அந்த ஆலயம் தான் உலகத்திலே முதலாவது உருவாக்கப்பட்ட ஆலயம் அல்லாஹ் காலாவால் உருவாக்கப்பட்ட அந்த புனிதமான காபத்துல்லா எனவே யாருக்கெல்லாம் அந்த வசதியும் யாருக்கெல்லாம் சக்தியும் இருக்கிறதோ

ி விடுகிறார்களோ யார் இந்த சட்டத்தை புறக்கணிக்கிறார்களோ யார் இந்த கட்டுப்பாட்டை அதாவது நிராகரிக்கிறார்களோ அவர்களை விட்டும் அல்லாஹ் சுஹானு இந்த உலகத்தாரை விட்டும் தேவையற்றுவன் என்று அந்த கடமையை செய்யாதவர்களை அல்லாஹ் குசுரோடு சேர்த்தி இருக்கிறான் என்றால் வசதி இருக்க வேண்டும் உடம்பிலே தென்கிற வேண்டும் எண்ணியமான கனவான்கள் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே இந்த அளவுக்கு ஆணித்தனமான முறையில் அல் குரவான் இந்த ஹஜ்ஜை பற்றி பேசியிருக்கிறதே அதிரத்திலுள்ளாஹு அலைஹூ இவர்களும் நிறைய இந்த ஹஜ்ஜை பற்றி சொல்லி தந்திருக்கிறார் ஒரு காலம் இருந்தது நினைத்த மாத்திரத்திலே தயாராகி அந்த ஹஜ்ஜுக்காக போகலாம் இந்த சொத்துமாவை கேட்டு சில பேருடைய உள்ளத்திலே நானும் எப்படியாவது இந்த வருடம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று உள்ளத்திலே தோன்றினாலும் என்னவென்றால் அப்படி செய்ய முடியாது ஒரு வருடத்திற்கு முன்னால் எங்களுடைய பேர்களை பதிவு செய்ய வேண்டும் அதற்கான தயாரிப்பிலே நாம் ஈடுபட வேண்டும் ஒரு காலத்திலே எழுபத்தி ஐயாயிரம் எண்பதனாயிரம் ஒரு லட்சம் ஒன்னரை லட்சம் இரண்டு லட்சம் ரூபாய்களுக்கான இந்த ஹஜ்ஜுடைய அந்த விலை இன்று இரண்டு மில்லியன்களையும் தாண்டி சென்று விட்டதே குடும்பத்தில் ஒரு கணவனும் மனைவியும் ஹஜ்ஜி என்றால் அது சாதாரணமான ஒரு அல்ல கண்ணியமான கனவான்களை அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு ஹஜ் ஒரு சிரமமான ஒரு அமலாக மாறிவிட்டது சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது அதை செய்வது ஒரு முஸ்லீமை பொறுத்தவரைக்கும் ஒரு கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது முதல் கட்டமாக அந்த ஹஜ்ஜி செய்வதற்கு கிடைக்கின்ற வெகுமதிகள் என்ன அலை அவர்கள் சொல்லி இருக்கின்ற அந்த ஆச்சரியமான அந்த சிறப்பம்சங்களை பார்க்கின்ற பொழுதும் கேட்கின்ற பொழுதும் அந்த ஹஜ் செய்யாமல் ஒருவன் இருப்பானாக இருந்தால் அவன் ஒரு உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியாது என்றதையும் அதிரசல்ல செல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அதை பின்னால் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் சொன்னார்கள் நாயகம் சொல்லலாளை செல்லம் மன் ஹஜ் சலம் எருஃபு வலம் எஃப் ரஜா மின் கயோமி வலதத்து குமுஹோ முத்தகப்பன் ஆளே யாரு ஹஜ்ஜிக்காக சென்று ஆபாசமான செயல்பாடுகளில் ஈடுபடாமலும் அசிங்கமான வார்த்தைகளை கெட்ட குணங்களில் கெட்ட செயல்களில் ஈடுபடாமலும் பக்குவமாக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் கயவுமின் வலத துகு உம்முகோ அன்று பிறந்த பாலகனை போன்று மாறிவிடுகிறார் ஹஜ்ஜை முடித்து கடைசி தவாஃபுல் விதாவையும் முடித்துவிட்டு ஷரீஃபில் இருந்து வெளியே எடுத்து வைக்கின்ற கால் எடுத்து வைக்கின்ற ஒரு அதே தாயுடைய வயிற்றுக்குள்ளே இருந்து இந்த உலகத்தை நோக்கி பிறப்பதற்காக வேண்டி தலையை வெளியே கொண்டு வருகின்ற குழந்தைக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது எப்படி பாவம் அற்ற பரிசுத்தமான ஒரு குழந்தையாக இந்த மண்ணுக்கு மேலால் அந்த குழந்தை பிறக்கிறதோ அதே அந்தஸ்திலே ஒரு ஹஜ்ஜை முடித்தவர் நிலை மாறுகிறது என்ற கருத்தை அழைத்து செல்லவார்கள் இந்த ஹதீஸின் மூலம் தெளிவுபடுத்துகிறார்கள் என்றால் அதிலே கிடைக்கின்ற ஆகப்பெரிய பெனிஃபிட் எங்களுடைய எல்லா வகையான பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் சொன்னார்கள் நாயகன் முக்கியமான ஒரு சஹாப் தன்னுடைய சக்கராத்துடைய நேரம் சூழ இருக்கிறவர்களை பார்த்து தான் இஸ்லாத்திற்கு வந்த சரித்திரத்தை அவர்கள் ஞாபகப்படுத்துகிறார் ஏங்கி ஏங்கி அழுகிறார்கள் அதுல சொல்லல்லாகும் அலைகோ செல்லம் அவர்களுடைய ஞாபகம் வந்துவிட்டது எல்லோரையும் போல நானும் இஸ்லாத்தை தழுவுவதற்காக அதுல சொல்லல்லாகும் அலைகோ செல்லம் அவர்களுடைய கரம் பற்றினேன் யார சூழல்லா எனக்கும் ஷஹாதத்துடைய கலிமாவை சொல்லி தாருங்கள் நானும் இஸ்லாத்தை தழுவ வேண்டும் என்று சொன்னேன் சல்லல்லாஹு அலைகோ செல்லம் தங்களுடைய முபாரக்கான வாய் திறந்து அந்த கலிமாவை மொழிவதற்கு ஆரம்பிக்க முன்னால் சட்டன என்னுடைய கையை நான் திரும்ப எடுத்துக்கொண்டேன் என்ன ஆம்ரே நீதானே கையை தந்தாய் நீதானே கலிமாவை கேட்டாய் திடீரென்று நீயே அதை திருப்பி வாங்கினால் என்ன அர்த்தம் ஏன் செய்தாய் நான் இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால் நேரத்திலே நான் குசிரிலே இருக்கின்ற பொழுது செய்த சகல பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் அதற்கு நீங்கள் உத்தரவாதம் தர வேண்டும் அப்படி தந்தால் தான் நான் இஸ்லாத்தை கழுவுவேன் என்று அந்த நாயகம் சல்லல்ல அலிஸ்லாம் அவர்களுடைய சொன்ன அந்த நேரத்திலே அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா அம்மா அலிந்த தெரியாதா இஸ்லாம் ஒரு மனிதன் இஸ்லாத்திற்கு வந்தால் அவன் வந்த வினாடி அவன் எத்தனை ஆயிரம் வருடம் இந்த உலகத்திலே வாழ்ந்திருந்தாலும் அந்த இஸ்லாத்தை கல்வால் ஏற்று நாவால் அந்த களிமாவை மொழிந்து விட்டான் என்றால் அதற்கு முன்னால் செய்த சகல பாவங்களையும் அது தவிடு பொடியாக்கிவிடும் என்றார் சொல்லுகின்ற அசோகது அந்த நிமிடத்திலே அந்த வினாடியிலே அதை அடியோடு தகர்த்து விடும் தவிடு பொடியாக்கி விடும் என்ற செய்தி உனக்கு தெரியாதா தொடர்ந்து சொல்லுகிறார்கள் ஒரு மனிதன் ஹிஜிரத்தை செய்கிறான் அந்த காலத்திலே மக்காவுல இருந்து மதீனாவுக்கு சென்றார்கள் அந்த ஹிஜிரத்தை ஒரு மனிதன் இஸ்லாத்தை தழுவி நிறைவேற்றினான் என்றால் அந்த ஹிஜிரத்துடைய வரக்கத்தின் மூலம் அதற்கு முன்னால் நடந்த சகல பாவங்களையும் அல்லாஹ் காலா மன்னித்துடுவான் என்ற சங்கதி உனக்கு தெரியாதா மூன்றாவதாகச் சொன்னார்கள் வன்னல் அபுலகு முஸ்லீம் இந்த ஹதீஸ் முஸ்லிம் சக்திகளை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஹஜ் செய்தால் அந்த ஹஜ்ஜிக்கு முன்னால் நிகழ்ந்த சகல பாவத்தையும் மன்னிப்பான் என்பது உனக்கு தெரியாதா மூன்று அமல்கள் இஸ்லாத்தை தழுவுதல் செய்தல் செய்தல் இந்த மூன்று அமல்களும் விதிவிலக்கில்லாமல் சிறிய பாவம் பெரிய பாவம் வேறுபாடு பாகுபாடு வித்தியாசம் எதுவும் இல்லாமல் அத்துணை பாவங்களும் அடியோடு அளிக்கப்படும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீசின் மூலமாக இருக்கிறார்கள் கண்ணியமானவர்களே அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமதியானது ரொம்ப முக்கியமான ஒரு அமல் ஹஜ்ஜுடைய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கிறதே அந்த ஹஜ்ஜுக்குரிய கூலி சுவர்க்கத்தை தவிர வேறு கிடையாது என்றார்